Hello all, welcome to cooking with Geetha. நான் பண்ணியிருக்கிறது ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் கறி தாங்க. இது வந்து அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டு சுவையில் இருக்கும். இது எப்படி பண்ணலாங்கிறத சொல்கிறேன். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் கறியை வச்சு நம்ம தயிர் சாதத்துக்கு, சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இப்போ நான் அதே மாதிரி குட்டி கத்திரிக்காவை பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு பொடி இதுக்கு ஒன்று பண்ண வேண்டியது இருக்குது. என்னென்னா, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, வரமிளகா, அப்புறம் சோம்பு, ஜீரகம், கருவேப்பிலை எல்லாத்தையுமே நல்லா வந்து பொடி பண்ணிக்கோங்க. வறுத்து லைட்டாக எண்ணெயை விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தேங்காயை சேர்த்து இதோட சேர்த்து தான் நம்ம வந்து அரைக்க போகிறோம். இப்போ தேங்காயை சேர்த்துருவோம். தேங்காயை சேர்த்து அதையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு அதை அப்படியே தனியாக ஓரம் கட்டிடுங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் நீட்டாக வாக்கில் கொஞ்சம் கேப் விட்டு கொஞ்சம் ஃபுல்லாக நறுக்கிடாதீங்க. கொஞ்சம் இந்த மாதிரி உள்ளே டிப் பண்ணி இந்த பவுடரை உள்ளே வைக்கிற அளவுக்கு நாம் இந்த மாதிரி நறுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பொடியெல்லாம் எடுத்து அதுக்குள்ளே வச்சிடணும். அதுக்கு முன்னாடி இதில் வந்து உப்பையும் பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கத்திரிக்காயை டிப் பண்ணி டிப் பண்ணி அதுக்குள்ளே வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஒரு ஊறுனா நல்லா டேஸ்ட்டாக அந்த உப்பு காரம் எல்லாம் அதில் சேர்ந்துருக்கும். உடனே பண்ணாமல் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சுட்டு நாம் பண்ணிக்கலாம். இது வந்து எனக்கு எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்ததுங்க இந்த கத் எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல். அவங்க சொல்லி கொடுத்து ரொம்ப நாள் இருக்கும். இன்ன வரைக்கும் இதே சுவையில் தான் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாருக்குமே கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இதை வந்து சாப்பிடுவாங்க. சில பேருக்கு கத்திரிக்காய் பிடிக்காது. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். பத்து நிமிஷம் ஊற வச்சுருவோம். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு தேங்காய் எண்ணெயும் நல்லெண்ணெயும் விட்டு பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் சுவை கூடுதலாகவே கிடைக்கும். ஒரே ஆயில் ஐட்டம், ஆயில் அதாவது ரீஃபண்ட் ஆயில் சேர்க்காம தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இதில் ஒரு கொஞ்சம் அதில் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம கடுகு கொஞ்சம் தாளித்து கொட்டிடுவோம். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் இதுலேயும் கொஞ்சம் போட்டுறணும். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த மிக்ஸ் பண்ண வச்ச கத்திரிக்காய் சேர்த்துருங்க. அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் அப்பப்போக்கி அடுப்பை சின்னதாக வச்சுட்டு கலரி கலரி விடுங்க நடுவில். அப்படி சூப்பராக அட்டகாசமான ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல் ரெடி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா.